முந்தானை பாருங்க, ட்ரெடிஷ்னல் முந்தானை. கீழே நல்ல அழகான வாடாமல்லி கலர் பார்டர். இந்த எமரல்ட் கிரீன் வந்து அவ்வளோ பிரைட்டா ரொம்ப பிரகாசமா இருக்கு. பாடியில ஃபுல்லா பூக்கள் இருக்கு. மேலையும் கீழே ரெண்டு வரி பூக்கள், மாங்காய் பிஞ்சும் இருக்கு. பார்டர்ல வந்து வரிகள் லாவெண்டர்ல பூக்களும் துத்திரி பூவும் இருக்கு. அழகான மாந்திளிர் பச்சை முந்தானி. முதல் முதல்ல பாலும் பழம் மூவில சரோஜாதேவி அம்மாக்காக தான் இந்த டிசைன் செஞ்சாங்க. இந்த நல்லா பிரைட் பாலும் பழம் செக்ஸ்க்கு பியூட்டிஃபுல் ராணி பிங்க் முந்தானை, எலிஃபென்ட் கிரேல மாங்காய் பிஞ்சு பார்டர் இருக்கு. பாருங்க, நல்லா பிரைட் ரெட் முந்தானை. பொங்கல் முடிஞ்சாச்சு. அடுத்த 2-3 மாசம் வந்து கல்யாண சீசன் தான். நிறைய கல்யாணங்களுக்கு போக வேண்டியிருக்கும். நீங்க கல்யாணத்துக்கு உடுத்துறதுக்கு நல்ல லைட் வெயிட்டா ஆனா பாரம்பரிய டிசைன்ல Kanjivaram Sarees பாக்குறீங்களா? வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில அவிஷ்யாவோட latest collection light weight traditional Kanjivaram sarees உங்களுக்கு காமிக்க போறேன். நாங்க தினம் ஆடை அலங்கார மேடையில நிறைய வீடியோஸோட வரோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா நாங்க தினம் வந்து புது புது வீடியோக்களோட வரோம். நீங்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா எங்க நியூ ரிலீசஸ் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. நான் முதல்ல காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ரொம்ப ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய கலர் ஆயில் மஸ்டர்ட். இந்த கலர் வந்து நிறைய பேர் வந்து பாரம்பரிய காஞ்சிபுரம் வேணுன்ற போது விரும்புவாங்க. இது பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா மாங்காய் பிஞ்சு, குட்டி குட்டி மாங்காய் பிஞ்சு. கீழே இருக்க பார்டர் வந்து ஒரு ப்ளூவும் காரல் பிங்க் கலர்லயும் இருக்கு. அதுல ஒரு வரி ஜரிகை, மயில் கண், சலங்கை எல்லாம் இருக்கு. முந்தானை பாருங்க, ட்ரெடிஷ்னல் முந்தானை. இந்த ஆயில் மஸ்டர்டும் அந்த முந்தானை பாத்தீங்கன்னா நல்ல பிரைட் ராணி பிங்க். இது மெட்ராஸ் பல்லும்பாங்க, சீர் பல்லுன்னு சொல்லுவாங்க. பெரிய பேண்டு, சின்ன பேண்டு ஜரிகை. பிளவுஸ் முந்தானை கலரே தான். இந்த பிளவுஸ்ல மேலேயும் கீழேயும் பார்டர் இருக்கிறதால நீங்க பேக்கு ஸ்லீவுக்கு ஸ்டைல் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரி, முந்தானை, பிளவுஸ் இந்த காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இந்த கலர் பாத்தீங்கன்னா பாட்டில் கிரீன், கருநீலம். இதுவும் ரொம்ப கஸ்டமர்ஸ் வந்து காஞ்சிபுரத்துல விரும்பி கேட்கிற கலர். கலெக்ஷன்ல இருக்க எல்லா கலர்ஸும் ஒண்ணு ஒண்ணும் கண்ணுல ஒத்திக்கலாம் போல அவ்வளவு அழகா இருக்கு. டிசைன் பாத்தீங்கன்னா அதே தான். அதுல மாங்காய் பிஞ்சு இருந்தது, இதுல பூக்கள் இருக்கு. கீழே நல்ல அழகான வாடாமல்லி கலர் பார்டர். இதுலயும் சலங்கையும் மயில் கண்ணும் இருக்கு. முந்தானி பாருங்க, ராணி பிங்க் மாதிரி இருக்கு. இந்த கலர் அவ்வளவு பிரைட்டா இருக்கு. அதுக்கு பிளவுஸும் வந்து நம்ம காஞ்சிபுரம் பிளவுஸ் எப்பயுமே அதே கலர் தான் இருக்கும், ராணி பிங்க். இந்த லுக்கு பாருங்க, நீங்க இந்த புடவை உடுத்துனா எவ்வளவு பிரைட்டா, அதாவது அட்டகாசமா இருக்கும். ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். இந்த டிசைனும் நான் முன்ன காமிச்ச டிசைனும் இந்த மெட்ராஸ் பல்லு இருக்கிறதால அவிஷ்யாவோட ஓல்ட் மெட்ராஸ் காஞ்சிபுரம் கலெக்ஷன்ல இந்த புடவைகள்லாம் இருக்கும். ரொம்ப விசேஷமான ரொம்ப பாரம்பரிய டிசைன் சாரி. நம்ம அடுத்து பார்க்க போற புடவையும் அதே டிசைன் தான். அதான் நான் டிசைனை பத்தி ரொம்ப பேசல. இது வந்து நல்ல நாவல் பழம் கலரு, அதுல வந்து எமரல் கிரீன் பார்டர்னு சொல்லலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த எமரல் கிரீன் வந்து அவ்வளோ பிரைட்டா ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதுல இந்த ஜரிகை ஸ்ட்ரைப்ஸ், இந்த புடவையோட லுக் பாருங்க. இந்த பிளவுஸோட எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ல இருக்க எல்லா பிளவுசஸ்லயும் மேலே கீழே பார்டர் இருக்கும். அதனால இந்த பார்டரை நீங்க பேக்குக்கும் ஸ்லீவுக்கும் யூஸ் பண்ணீங்கன்னா லுக் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில இருக்க ஆழ்வார்பேட்டில் நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரேப் பண்ணி பார்த்துப்பாங்களா? நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 9 PM. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.com போங்க. அங்கே போயிட்டு light weight traditional Kanchipuram collection search பண்ணீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும், இந்த புடவைகள்லாம் இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட் வேணுனாலும், உங்களுக்கு புடவையோட கலர் எப்படி இருக்கும், டே லைட் இமேஜ் எதுனாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸையும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லையா, இன்னொரு சிறப்பான விஷயம், அவிஷ்யால வாங்குற சேலைகள் எல்லாத்துக்கும் நீங்க எங்க ஸ்டோர்ல வாங்குறீங்களோ ஆன்லைன்ல வாங்குறீங்களோ எங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங் அவைலபிள் இருக்கு. அதாவது நிறைய தடவை நம்ம புடவைகள் வாங்கும்போது யோசிப்போம், இதை வாங்கி நான் உள்ள வச்சுட்டு 2 வாரம் ஆகும் பிளவுஸ் தைக்கிறதுக்குன்னு. நீங்க அவிஷ்யால சாரீஸ் வாங்குனீங்கன்னா நீங்க அதை பத்தி வரியே பண்ண தேவையில்லை. எங்க ஸ்டோர்லயும் சரி ஆன்லைன்லயும் சரி ஆட் பிளவுஸ் ஸ்டிச்சிங். நீங்க ஸ்டோர்ல வந்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ஸ்டாஃபே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆன்லைன்னா சாரியோட பிளவுஸ் ஸ்டிச்சிங் ஆட் பண்ணீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸையும் உங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுவாங்க. நீங்க வந்து ரெடிமேட் ஃபிட்டே போதும்னா இன்னும் ரொம்ப ஈஸி. உங்க பஸ் சைஸ் சொன்னீங்கன்னா எங்ககிட்ட எங்க ரெடிமேட் லைன் வந்து ரொம்ப பாப்புலர். அதனால அந்த மெஷர்மெண்ட்ஸ்லயே நாங்க தைச்சு கொடுத்துருவோம். இல்ல உங்களுக்கு இந்த கஸ்டம் மெஷர்மெண்ட்ஸ் தான் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் நாங்க அதுக்கேற்ற மாதிரி தைச்சு கொடுத்துருவோம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு டிசைன் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல், ஆனா கலர் பேலட் வந்து ரொம்ப கண்டெம்பரரி. இது ஒரு பியூட்டிஃபுல் பாருங்க லாவெண்டர் கலர் சாரி. அதுக்கு வந்து ஒரு வயலட் கலர் பார்டர். பாடியில ஃபுல்லா பூக்கள் இருக்கு. பூக்கள் வந்து ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு, மாங்காய் பிஞ்சு பூக்கள். பார்டர்ல வந்து நல்ல பெரிய பெரிய பூங்கொத்து இருக்கு. பியூட்டிஃபுல் இந்த லைலா கலர் பாடிக்கும் இந்த டார்க் ப்ளூயிஷ் வயலட் முந்தானியும், முந்தானியில இந்த ஜரிகை பாத்தீங்கன்னா இந்த ப்ளூயிஷ் வயலட்ல ஜரி, சில்வர் கோல்டு, இந்த பிளாட்டினம் கலர்ல இருக்கு. அதுல வந்து சென்டர் ஃபுல்லா நல்ல பூக்கள் இருக்கு. மேலையும் கீழே 2 வரி பூக்கள், மாங்காய் பிஞ்சும் இருக்கு. இதான் பாடி, பல்லு, பிளவுஸ் பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த லுக். ரொம்ப சட்டில் லுக்கு, ட்ரெடிஷ்னல் டிசைன், ஆனா மாடர்ன் லுக் வேணா இந்த சாரி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் சாய்ஸ். அடுத்த புடவை இதுவும் ஒரு பேஸ்ட் ட்ரெடிஷ்னல் டிசைன் ஆனா மாடர்ன் லுக். இது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் பிங்க், அதுல பூக்கள் டிசைன் இருக்கு. பார்டர்ல வந்து வரிகள் லாவெண்டர்ல பூக்களும் துத்திரி பூவும் இருக்கு. பாருங்க நிறைஞ்ச முந்தான, அதே வயலட் கலர் ஃபுல்லா பூக்கள் இருக்கு. பிளவுஸும் இதே இந்த கிரேஷ் வயலட் கலர் தான். பாருங்க இந்த சாரி பிளவுஸ் முந்தானையோட பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதுவும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன், ஆனா வந்து எனக்கு கண்டெம்பரரி கலர் காம்பினேஷன் வேணும்னா இந்த சாரி வந்து உங்களுக்கு சூப்பர் சாய்ஸ். நான் அடுத்து காமிக்க போற புடவை வந்து ஒரு அழகான சில்லி ரெட். இந்த கலர் பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. சில்லி ரெட்ல மாந்துளிர் பச்சை பார்டர், பார்டர் வந்து ரெட்டப்பெட்டு பார்டர், அதுல 2 வரி ருத்ராட்சம் இருக்கு, தண்டவாளம் பார்டர்னு சொல்லலாம். இந்த ரெட்டப்பெட்டு பார்டரோட ஸ்பெஷாலிட்டி ஒண்ணு என்னன்னா, நம்ம பதக்கம் எல்லாம் போட்டோம்னா எப்பயுமே வந்து நிறைய பெரிய ஜரிகை பார்டர் இருந்தா அந்த கோல்டு பதக்கமும் அந்த பார்டரும் கிளாஷ் ஆகும். இந்த ரெட்டப்பெட்டு பார்டர்ல வந்து அந்த வராது. இந்த பதக்கம் வந்து அழகா அந்த சில்க் மேல உட்காரும். அழகான மாந்துளிர் பச்சை முந்தானி, சீர் பல்லும்பாங்க, சீர் முந்தானி, சின்ன சின்ன லைன்ஸ். இந்த லைன்ஸ் பாருங்க எவ்வளவு டெலிகேட்டா இருக்கு இந்த சரி லைன்ஸ். இந்த மாந்துளிர் பச்சையே ஒரு டபுள் டோன் தான். அதுல இந்த சரி லைன்ஸ் வந்து இந்த ஷிமர் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இது பிளவுஸோட எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது இந்த சில்லி ரெட் வந்து ரொம்ப பிரைட் கலர். அதுக்கு வந்து இந்த மாந்தளிர் பச்சை வந்து அந்த சட்டில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துட்டு இந்த புடவையே ரொம்ப சூப்பரா ஆக்கிடுது. இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்க. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருப்போம், 10 AM to 9 PM. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா வெப்சைட் avisha.com போயிட்டு Light Weight Kanjivaram Sareesனு போனீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் வெப்சைட்டுக்கே போக வேண்டாம், நான் வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா அவிஷாவோட வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா இங்கே கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த சீசனுக்கு வந்து இந்த வெட்டிங் சீசன், இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு அவிஷால் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க 2 புடவை வாங்கினா, புடவை மட்டும் இல்லை, அதாவது புடவைனா காஞ்சிபுரம் வேற புடவை வாங்கலாம், இல்லைன்னா ஒரு சாரி, ஒரு ரெடிமேட் பிளவுஸ், குர்தா, இல்லைன்னா மென் ஷர்ட் எது வாங்கினாலும் 10% ஆஃப். நீங்க வந்து 2 இல்லை நான் 3 வாங்க போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 வாங்குனீங்கன்னா 4வது ஃப்ரீ. அதாவது நீங்க எது வாங்கினாலும் ஒரு புடவை, ஒரு குர்தா, ஒரு ஷர்ட், ஒரு பிளவுஸ் அப்படி வாங்குனீங்கன்னா, இல்லை 2 புடவை வாங்கிட்டு 2 பிளவுஸ் வாங்குனீங்கன்னா கூட 3 ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா 4வது ப்ராடக்ட் ஃப்ரீ. இது வரைக்கும் நான் காமிச்சதெல்லாம் கொஞ்சம் பெரிய பார்டர். இப்போ அடுத்து காமிக்க போற 4 சேலைகளும் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சிறப்பான சேலைகள், ஸ்மால் பார்டர் சாரீஸ். நான் ஏன் சொல்றேன்னா இது சிறப்பான சேலைகள்னு, நான் இப்ப காஞ்சிபுரத்தை முக்கால்வாசி வந்து பாரம்பரிய சேலைகள்லாம் வந்து பார்டர் வந்து சின்னதா இருக்கும். இப்ப சேலைகள்லாம் பார்டர் கொஞ்சம் பெருசா இருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் ஸ்மால் பார்டர் சாரி வேணும்னு எங்களுக்கு ஃபீட்பேக் வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி நாங்க எக்ஸ்க்ளூசிவா ஸ்மால் பார்டர் சாரீஸ் நிறைய தரு வச்சிருக்கோம். இப்போ நான் உடுத்திட்டு இருக்கிறது கூட பாருங்க, ஸ்மால் பார்டர் சாரி தான். இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் அவிஷாக்காக கொண்டு வந்த லைனு. நான் முதல்ல இதுல காமிக்க போறது ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன். அதாவது இந்த டிசைன் வந்து நம்ம எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருக்கோம், பாலும் பழமும் செக்ஸ். முதல் முதல்ல பாலும் பழமும் மூவில சரோஜாதேவி அம்மாக்காக தான் இந்த டிசைன் செஞ்சாங்க. இது பாருங்க, பியூட்டிஃபுல் மல்டி கலர் செக்ஸ். இது ரொம்ப ஸ்பெஷல் டிசைன். இது நிறைய பேர் விரும்புவாங்க. இருங்க, இந்த ஃபுல் சாரி முந்தானியோட எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம். இந்த நல்லா பிரைட் பாலும் பழமும் செக்ஸ்க்கு பியூட்டிஃபுல் ராணி பிங்க் முந்தானை. இந்த புடவை வந்து நீங்க வந்து சட்டில் லுக்கெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த புடவை கிட்ட கூட போக முடியாது. இது எப்படின்னா பிரகாசமான பாப்பிங் சாரி, நல்லா வரி வரியா மாங்காய் பிஞ்சு. இந்த மாங்காய் பிஞ்சு பாருங்க, கொடிமலர் மாதிரி மாங்காய் பிஞ்சு இருக்கு. இதை கொடி மாங்கானே சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கு இந்த மாங்காய் பிஞ்சு. இது இந்த லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த பாலும் பழமும் செக்ஸ், நல்லா பிங்க் முந்தானை, அதே மாதிரி பிங்க் பிளவுஸ். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த புடவை. இதை உடுத்துனீங்கன்னா நீங்க தான் ஸ்டாண்ட் அவுட்டா இருப்பீங்க. இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன். அதனால நீங்க ட்ரெடிஷ்னல் டிசைன் விரும்புறவங்க, பாலும் பழமும் கட்டம் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த புடவையை விட்டுடாதீங்க, உடனே வாங்கிருங்க. அடுத்த புடவையும் இந்த ஸ்மால் பார்டர் கலெக்ஷன் தான். இது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் கிரீன். இதுவும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். கிரீனும் அரக்கும் வேணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதுல 2 விதமான புட்டிகள், மாங்காய் பிஞ்சு பூக்கள். கீழே பாத்தீங்கன்னா கெட்டி சரி, இந்த வங்கி வங்கி மோட்டிவ்ஸோட கெட்டி சரி இருக்கு. பாருங்க பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த நல்ல கிரீன்லயே அரக்க அரக்கு முந்தானை, நல்லா நிறைஞ்ச முந்தானை. முந்தானையில மேலேயும் கீழே ஒரு சலங்கை மாதிரி ஒரு பூக்கள் இருக்கு. அப்புறம் துத்திரி பூ 2 வரி இருக்கு. நடுவுல நல்ல பெரிய பூக்கள் நிறைஞ்ச முந்தானை. இந்த புடவை பாருங்க, லுக் எப்படி இருக்கும் பாருங்க. பிளவுஸோட வந்து சூப்பரா இருக்கு. இந்த அரக்கு பிளவுஸ் என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த கலர் வந்து இதுவும் சொன்னீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர். நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா எனக்கு கிரீன் அண்ட் அரக்கு காம்பினேஷன் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த கலர் காம்பினேஷன் வந்தா நார்மலா உடனே போயிடும். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு விருப்பம்னா இந்த புடவையை மிஸ் பண்ணாம வாங்கிடுங்க. அடுத்த காமிக்க போற புடவை இது ஒரு பியூட்டிஃபுல் எல்லோ.
டர்மரிக் எல்லோல பாருங்க, பார்டர் வந்து சின்ன பார்டர்ல குட்டி குட்டி மாங்காய் பிஞ்சு டைமண்ட் குள்ள இருக்கு. அப்புறம் பூக்கள் இருக்கு பாடியில. இதுங்க இதுவும் நம்ம முந்தானையோட விரிச்சு பார்த்துடலாம். இந்த டர்மரிக் எல்லோக்கு நல்ல பிரைட் மஜந்தா முந்தானை. முந்தானையில மேலேயும் கீழேயும் பாத்தீங்கன்னா டெம்பிள் மோட்டிவ்ஸ் இருக்கு, அப்புறம் டைமண்ட்ஸ் இருக்கு, சாமந்தி பூ மாதிரி இருக்கு. அப்புறம் சென்டர்ல வந்து பூக்கள் டயகனல் இருக்கு. ரொம்ப பிரைட் முந்தானை. இந்த முந்தானை கொஞ்சம் மாடர்ன் டிசைன். இந்த ட்ரெடிஷ்னல் புடவை நல்லா கான்ட்ராஸ்டா வீவர்ஸ் வந்து மாடர்ன் டிசைன் முந்தானை கொடுத்துருக்காங்க. லுக் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த எல்லோவும் பிங்க்கும் சூப்பர் காம்பினேஷன். இந்த கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை இது பாத்தீங்கன்னா ஒரு அழகான எலிஃபென்ட் கிரே. எலிஃபென்ட் கிரேல மாங்காய் பிஞ்சு பார்டர் இருக்கு. இந்த மாங்காய் பிஞ்சு கிட்ட வந்து பாருங்க, ரெண்டு விதமான மாங்காய் பிஞ்சு இருக்கு. அதாவது உள்ளுக்குள்ள சின்னது இருக்கு, அதுக்குள்ள வெளியில பெருசு இருக்கு. இது வந்து வீவ் பண்றது ரொம்ப கஷ்டம். எவ்வளவு திறமையான நெசவாளிகள் பாருங்க. அது மட்டும் இல்ல, பார்டர் வந்து பூக்கள் நல்லா அரக்கு பார்டர், இதுவும் ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு. பூக்களும் இந்த வங்கி வங்கி ஃபார்மேஷனும் இருக்கு. இருங்க, இதுவும் ஃபுல் புடவையும் வச்சு பார்த்துடலாம் நம்ம. பாருங்க, நல்லா பிரைட் ரெட் முந்தானை. அந்த முந்தானையோட பாத்தீங்கன்னா நல்ல இந்த டியர் டிராப் மாதிரி மோட்டிவ்ஸ் இருக்கு. மேல டைமண்ட் வங்கி வங்கி நல்லா ரொம்ப அழகான அம்சமான சாரி. லுக் பாருங்க, சாரி முந்தானை பிளவுஸ் பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு லுக். இது இது வரைக்கும் நான் அவிஷாவோட traditional light weight Kanjeevaram collection காமிச்சிருக்கேன். இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வந்து பார்த்து வாங்குங்க. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avisha.comலயும் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. அவிஷா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு புது வீடியோட வருவோம். நீங்க பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா எந்த நியூ ரிலீஸையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ ஞாபகமா பெல் பட்டன் அழுத்திடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நான் அவிஷால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.